ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
113ஆம் பாட்டு. துப்பாரப்பாட தீமைக்கால் சொற்பா வெள்ளி முக்குணமோகம். துப்பாரப்பாட தீமைக்கால் சொற்பா வெள்ளி முக்குணமோகம். துற்றாய பீரல் தோலிட்டே சுற்றா மதன பிணி தோயும். துற்றாய பீரல் தோலிட்டே
சுற்றாமதன பிணி தோயும்.
இப்பாவ காயதாசை பாடற்றே உலகில் பிறவாதே. இப்பாவ காயதாசை பாடற்றே
உலகில் பிறவாதே.
எத்தார் வித்தாரதே கிட்டா எட்டா அருளை தர வேணும். எத்தார் வித்தாரதே கிட்டா எட்டா அருளை தர வேணும். தப்பாமல் பாடி சேவிப்பா தத்தா வினையை களையோனே. தற்காழி சுச்சாய்மை போததாய் தனிகை தனிவேல அப்பாகை பாலை போ சொற்காவர் பாவை
தன தனிவோனே.
அத்தா நித்தா முத்தாசித்தா அப்பா குமர பெருமாள். இப்பாவ காயதாசை பாடற்றே
உலகில் பிறவாதே.
எத்தா வித்தாரத்தே கிட்டா எட்டா அருளை தர வேணும். அப்பா தணிகை பெருமாளே இட்டா அருளை தர வேணும்.
துப்பார் அப்பார் என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். துப்பார் அப்பு ஆடல் தீ மொய்க்கால் சொற்பா வெளி முக்குண மோகம். உணவு தரும் பார் மண், அப்பு நீர், ஆடல் தீ அசைகின்ற நெருப்பு, மொய்க்கால் நெருங்கி வீசும் காற்று, சொல்லப்படுகின்ற பா பரப்பு உள்ளதுமான வெளி ஆகாயம் ஆக பஞ்சபூதங்கள், சத்துவம் ராசதம் தாமதம் எனப்படும் முக்குணங்கள், மண் பெண் பொன் என்னும் மூவாசைகள், இவைகள் துற்று ஆய பீரற்றோலிட்டே சுற்றா மதன பிணிதோயும் நெருக்கமாக வைக்கப்பட்டுள்ளதும் கிழிந்த தோலிட்டு சுற்றி மேயப்பட்டதும் காமநோய் தோய்ந்துள்ளதுமான இப்பாவக்காயத்து ஆசைப்பாடற்றி உலகில் பிறவாதே. இந்த பாவத்துக்கு ஈடான உலகின் மேல் ஆசைப்படுதலை மேற்கொண்டு உலகிலே மேலும் மேலும் நான் பிறவாமல் எத்தார் வித்தாரத்தே கிட்டா எட்டா அருளை தரவேணும். உன்னை ஏத்தாதவர்களுடைய பக்தி செய்யாதவர்களுடைய கல்வி சாமர்த்தியத்துக்கு கிட்டாததும் எட்டாததுமான உனது திருவருளை எனக்கு தரவேணும். தப்பாமல் பாடி சேவிப்பார் தத்தாம் வினையை களைவோனே. தவறாது உன்னை பாடி தொழுபவர் யார் யாரோ அவருடைய வினையை போக்குபவனே. தற்கு ஆழிச்சூர் தற்கு செருக்கும் ஆழி ஆக்ஞா சக்கரமும் கொண்ட சூரனை செற்றாய் அழித்தவனே. மெய் போதத்தாய் மெய் ஞானமூர்த்தியே. தணிகை தனிவேலா தணிகையிலே வீற்றிருக்கும் ஒப்பற்ற வேலவனே. அப்பாகை பாலை போல் சொல் அந்த சர்க்கரை வெல்லத்தையும் பாலையும் ஒத்த சொற்களை உடைய காவல் பாவை தனத்து அணைவோனே. திணை காவல் பூண்ட பெண் வள்ளியின் கொங்கையை அணிந்தவனே. அத்தா உயர்ந்தோனே. நித்தா என்றும் அழியாதவனே. முக்தா இயல்பாகவே பாசங்களில் நீங்கியவனே. சித்தா சித்தமூர்த்தியே. அப்பா அப்பனே. குமரப்பெருமாளே குமரா குமரப்பெருமாளே, உன்னை ஏத்தாதவருடைய கல்வி சாமர்த்தியத்துக்கு கிட்டாததும் எட்டாததுமான உனது திருவுருளை எனக்கு தர வேணும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.